இல்ல குறிப்பா நம்ம பார்க்கும்போது இந்த எக்கனாமிக் சம்பந்தமா பார்க்கும்பொழுது அந்த உற்பத்தி சார்ந்த விஷயங்களா இருக்கட்டும், அல்லது மனித வளத்தை வந்து பயன்படுத்துறதா இருக்கட்டும், அதே மாதிரி ஏற்றுமதி சார்ந்த விஷயங்களா இருக்கட்டும், சந்தையை பிடிக்கிறதா இருக்கட்டும், இதுல அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசமா எது பாக்குறீங்க?
அமெரிக்காவுடைய மனித வளம், நீங்க இந்த சொன்ன அத்தனை விஷயத்துல முக்கியமான ஒரு விஷயமா நம்ம எதை பார்க்கலாம் அப்படின்னா மனித வளம். ஏன்னா மனிதர்களோட உழைப்பு தான் எல்லாத்தையும் உருவாக்கக்கூடிய ஒரு விஷயம். மனிதர்களோட உழைப்பு இல்லாம எதையுமே உருவாக்கிட முடியாது. நீ கூட சொல்லலாம், நீங்க வந்து ஒரு மிஷினை வச்சுட்டு ஒரு பொருள் உற்பத்தி செஞ்சிடலாமே, எதுக்கு மனுஷன் தேவையில்லையா? அந்த மிஷினை உருவாக்குறதுக்கு ஒரு மனுஷன் வேணுன்றதுதான் முக்கியமான விஷயம். இப்போ எதை உருவாக்கணும்னாலும் மனுஷன் தேவை. இப்போ மனுஷன் தேவை அப்படின்னா திறன்மிக்க தொழிலாளர்களை உருவாக்குறது. சாதாரணமா எல்லாரும் செஞ்சிருவாங்கன்னா செய்ய முடியாது. எப்படி நீங்க திறன்மிக்க தொழிலாளர்களை உருவாக்குவீங்க? அவங்களுக்கு தேவையான கல்வி, மருத்துவம், சுகாதாரம், இந்த மாதிரியான உணவு போன்ற அடிப்படை விஷயங்களை வந்து உறுதி செஞ்சு கொடுக்கறது மூலமா, அதுக்கான அவங்க வந்து திறனை வளர்க்கறதுக்கு தேவையான சூழலை உருவாக்கி கொடுக்கறது மூலமா என்ன பண்ண முடியும்? நிறைய நிறைய பேருக்கு அந்த மாதிரியான சூழலை உருவாக்கும் போது யாருக்கு அந்த மாதிரியான ஆர்வமும் திறமையும் இருக்குதோ அவங்க என்ன பண்ணுவாங்க, படிச்சுட்டு திறனை வளர்த்துக்கிட்டு இந்த மாதிரியான தொழில்நுட்ப புதுமைகளை செய்யக்கூடிய ஒரு ஆட்கள் உருவாகுவாங்க. ஆனா இன்னைக்கு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அங்க சூழலை போய் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய, அதாவது 50 சமீபத்துல ஒரு ஒரு சர்வே எடுத்தாங்க, புள்ளி விவர அறிக்கை எடுத்தாங்க. அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா 50 விழுக்காட்டுக்கு மேற்பட்டவங்க என்ன பண்றாங்க, மேற்படிப்பு படிக்கிறதுல எந்த பலனும் இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா உலகத்திலேயே அதிகமான இன்ஜினியரிங் சொல்ற பொறியியலாளர்களை உருவாக்கக்கூடிய ஒரு நாடா எது இருக்குது அப்படின்னா சீனா இருக்குது, அமெரிக்கா கிடையாது. அப்போ மனித வளத்தை அது மட்டும் இல்ல, அங்க நீங்க ஒரு ஒரு சாதாரண ஒரு மருத்துவ சேவை ஒரு வேணும் அப்படின்னு சொல்லி நீங்க வந்து மருத்துவமனைக்கு போனீங்க அப்படின்னா அமெரிக்காவுல அங்க 20 மடங்கு கொடுக்கறதுக்கு பதிலா நீங்க சீனாவுல அதோட ஒப்பிடும்போது ஒரு மடங்கு கொடுத்தா போதும். 20 எங்க 1 எங்க, அவ்வளவு மலிவா அங்க என்ன நடக்குது அப்படின்னா மருத்துவம் கிடைக்குது.